இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஓப்பன் டாப்பு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் வீடியோ எடுக்க முடியல. நான் இது வந்து நெக்கு வந்து போட் நெக் தைக்க போகிறேன். அது எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஃபுல்லாக கட் பண்ணுற வீடியோ வந்து போடுறேன். இப்போ இது வந்து லாங் டாப் மாதிரி, அதாவது லெகின் போடுற மாதிரி ஓப்பன் டாப் இது வந்து. இப்போ நான் இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஃப்ரண்ட்டுக்கு மொத்த ஃப்ரண்ட்டும் பேக்கும் வந்து போட் நெக் வர்ற மாதிரி கட் பண்ணுவோம். எப்படி அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். கட் பண்ணிவிட்டு அதை தைக்கிறது எப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ கட் பண்ண ரெண்டு டாப்பையும் கரெக்டாக ஒரே மாதிரி போட்டுக்கிறோங்க, ஏற்ற இறக்கம் இல்லாமல். இப்போ நெக்கோட அகலம் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு போட் நெக்கு கரெக்டாக இருக்கும். கீழே வந்து இறக்கம் வந்து ஒரு நாலரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து ரொம்பவும் லோவாக இருக்காது, ரொம்பவும் ஏற்றியும் இருக்காது. இதை வந்து ஒரு பா மாதிரி கரெக்டாக வரைஞ்சிக்கிறோங்க. அப்படியே மேலேருந்து அப்படியே கரெக்டாக ஒரு நம்ம எப்பவும் இது பண்ணுறது இல்லாமல் கிராஸாக கொண்டு போயிருங்க. நீங்கள் கீழே உள் வாங்கி வரையக்கூடாது. மூன்றரை இன்ச்சுக்கு நீங்கள் இதை வரைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை இன்ச்சு ரெண்டே முக்கால் இன்ச்சு தான் வரும் நமக்கு தையலுக்கு போக. இப்போ இதில் இருக்கிறது வந்து மூணு இருக்குது. நம்ம இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு தைச்சிருவோம். அதே மாதிரி இந்த பக்கமும் தைச்சிருவோம். அதுக்கப்புறம் மீதி வர்றது உங்களுக்கு ஷோல்டர் அவ்வளோதான் வரும். அதனால் நம்ம நீங்கள் வரைகிற நெக்கு மாத்திரம் கரெக்டாக நாலரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இறக்கம் வந்து அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. ரொம்ப இப்படி கரெக்டாக உள்வாங்கி வரைஞ்சிடாதீங்க. உள்வாங்கி வரைஞ்சா ரவுண்டு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி லைட்டாக வந்து மேலே வந்து ரவுண்ட் பண்ணி வரைங்க. அப்போ தான் உங்களுக்கு நெக் வந்து போட் நெக் மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம தச்சு நான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது. கேன்வாஸ் இல்லாமல் நான் இந்த லைனிங் பீஸ்லேயே போட்டு உங்களுக்கு நான் தச்சு காமிக்கிறேன் எப்படி நீட்டாக வந்திருக்கு நெக் அப்படிங்கிறத. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இந்த அளவுக்கு நமக்கு வந்து லைனிங் பீஸில் வந்து உள்ளார ஒரு பீஸ் போட்டுக்கிறோம். அப்புறம் மெயின் பீஸை நம்ம மேலே போட்டு திருப்பும்போது ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ போட் நெக்கும்போது நம்ம பைப்பிங் இதெல்லாம் தேவையில்லை. இது வந்து கொஞ்சம் பட்டு மாதிரி உள்ள டாப்பு, ஓப்பன் டாப்பு. அதனால் அதுக்கு டிசைன்லாம் தேவையில்லை. நம்ம அப்படியே வச்சு திருப்பி விட்றது தான். அதனால் நெக்கு வந்து நமக்கு ஃபினிஷிங்காக வர்றதுக்காண்டி நான் இது உங்களுக்கு கேன்வாஸ் போட்டு உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். தனித்தனியாக வெட்டிடாதீங்க, ரெண்டு இதையும் ஒரே மாதிரியே போட்டு கட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து பீஸ் கிடையாது, அதனால் அந்த ரெண்டு பீஸாக இருக்குது. அதை ஜாயின் போட்டு நான் உங்களுக்கு கேன்வாஸ்க்கு போட்டு காமிக்கிறேன்.
இப்போ அதில் அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இப்போ நமக்கு ரெண்டு பக்கமும் தேவைப்படும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இப்போ அதை அளவு கட் பண்ணிக்கிறீங்க. இப்போ இதில் ஒரு இதுக்கு போட்டதுக்கப்புறம் மீதி தேவைன்னா நம்ம இன்னொரு பிட்டு வந்து ஜாயின் போட்டுக்கலாம். ரெண்டு பீஸையுமே ஒன்றா போட்டு மெயின் பீஸையும் அதையும் போட்டு அடிக்கலாம். நான் உங்களுக்கு நான் தச்சு மாத்திரம் காமிக்கிறேன். முதல்ல வந்து இந்த அதாவது லைனிங் பீஸை வச்சு நீங்கள் நம்ம அடிச்சிருக்க லைனிங் கீழே ஒரு பிட்டு வச்சுருக்கோமே, அதில் சுற்றி முதல்ல ஒரு தையல் ஓட்டிருங்க. ஷார்ப்பாக கொண்டு வராதிங்க. நமக்கு எந்த அளவுக்கு வரைஞ்சிருக்கோமோ அதே அளவுக்கே கொண்டுக்கிட்டு வாங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து கரைச்சி விட்ருங்க. நான் ஈஸியாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பீஸ் வந்து உள்ளே தான் போக போகுது. அதனால உங்களுக்கு தேவை இல்லை, எக்ஸ்ட்ரா நல்லா திக்காக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விட்டுருங்க. அப்படி இல்லை ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அதை வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம மெயின் பீஸில் வச்சு அடிச்சிடலாம் அதை. இப்போ நம்ம போட்டிருக்க ஜாயிண்ட் வந்து இந்த பக்கத்தில் இருக்குது. நம்ம தைக்கும்போது மெயின் பீஸை மேலே வச்சு அடித்தோம்னா பிசுறு வந்து உள்ளே போயிடும். அதை நான் உங்களுக்கு அடித்து காமிக்கிறேன். இப்போ மெயின் பீஸில் வந்து பூ பார்த்துக்கிறோங்க. பூ வந்து கரெக்டாக நம்ம வச்சு திருப்பும்போது மேலே வர்ற மாதிரி பார்க்கணும். தலைகீழே போட்டிங்கன்னா பூ வந்து கீழே தொங்கும். அதனால அதை பார்த்து போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வச்சு திருப்பும்போது நமக்கு அந்த பக்கத்தில் போயிடும். அதனால அதை கணக்கு பண்ணி போட்டுக்கிறோங்க. இப்போ மெயின் பீஸை வந்து கீழே போட்டுக்கிறோங்க. அதாவது உள் பக்கம் வந்து நல்ல பக்கம் மேலே போட்டுக்கிறோங்க, கெட்ட பக்கத்தை வந்து உள்ளே போட்டுக்கிறோங்க. அளவு கரெக்டாக கட் பண்ணியிருந்தீங்கன்னா அளவு கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தச்சிருக்க பிசுறு வந்து வெளியில் இருக்குது. இப்போ லைனிங் பீஸ் வந்து உள்ளே இருக்குது, மெயின் பீஸு மேலே. அப்போ உங்களுக்கு வந்து நல்ல பக்கம் வந்து வெளியில் இருக்குது. அதை அப்படியே கரெக்டாக வச்சுக்கிறோங்க. புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால் ஊசி குத்திக்கிறங்க. கரெக்டாக விலகிடாமல் அளவு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வ அளவு கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு விலகிடாமல் ஊசி குத்திக்கிறோங்க. கரெக்டாக இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் தையல் போட்டிருக்கீங்களோ அதே மாதிரி தையல் போட்டு கொண்டு வந்துருங்க. எவ்வளோ இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறங்க. மேலே ஹைட்டு ஜாஸ்தியாக இருந்து மடங்கி இருந்ததுன்னா அதை கரெக்டாக உள்ளே இழுத்து விட்டுக்கிறோங்க. அதை பார்த்து துணி அளவு கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இந்த பக்கம் கால் இன்ச்சு தள்ளி இருக்கா, அப்போ அதே மாதிரி இந்த பக்கத்துலேயும் இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு தையல் போட்டுருங்க. அதில் வந்து உங்களுக்கு கேன்வாஸ் வேணும்னா நீங்கள் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த கரெக்டாக எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் அப்படியே கரைச்சி விட்டுடலாம். மெயின் பீஸ் மாத்திரம்தான் இருக்குது எக்ஸ்ட்ரா. ரொம்ப ஈஸியான வேலை. நெக்கும் உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். நல்லா பக்கத்தில் பக்கத்தில் வந்து கட் பண்ணிடுங்க. அதாவது தையல் வந்து ரெண்டு தையலும் ஒரே மாதிரி போட்டிருக்கணும். நீங்கள் லைனிங்கில் போட்ட தையலும் மெயின் பீஸில் போட்ட தையலும் இதை அப்படியே வந்து திருப்பி விட்ருங்க உள்ளுக்குள்ளே. இப்போ போட்டிருக்க பிசுறும் உள்ளே போயிடுச்சு, லைனிங் பீஸும் உள்ளே போயிடுச்சு. கரெக்டாக நெகத்தில் எடுத்து விட்ருங்க. நல்லா தேய்ச்சிட்டு லைனிங் பீஸ் வெளியில் தெரியாமல் ஒட்டில் அப்படியே தையல் போட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை தையல் தேவையோ அத்தனை தையல் வந்து போட்டுருங்க. உள்ளே வந்து கையை விட்டு லைனிங் பீஸ் வந்து கொஞ்சம் இழுத்துக்கிறங்க. இந்த விரலை வச்சு நீங்கள் கரெக்டாக பீஸ் வந்து வெளியில் தள்ளிடாமல், லைனிங் பீஸ் தள்ளுச்சுன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். வெளியில் வந்து பீஸ் தெரியாமல் அடிச்சிருங்க. அதை வந்து சுற்றி ஓட்டிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை தையல் தேவையோ எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சி விட்டு அதுக்கப்புறம் தையல் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து இன்னும் நீட்டாக கிடைக்கும். இதே மாதிரி நீங்கள் கரெக்டாக இந்த அளவு தான் நெக்கு வரணும். இப்போ இந்த பக்கத்தில் நமக்கு கால் இன்ச்சு அரை இன்ச்சு போயிடுச்சு. அதே மாதிரி நம்ம கை ஜாயின் பண்ணும்போதும் போயிட்டோம்னா மீதி வந்து ரெண்டரை இன்ச்சு தான் ஷோல்டர் கிடைக்கும். இப்போ நான் உங்களுக்கு மொத்தமாக அடிச்சுட்டு நான் காமிக்கிறேன். நான் கீழே வந்து மடக்கி அடிக்கலை, அதனால அதை பாதியோட நிப்பாட்டிட்டு கீழே மடித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் அடிக்கலாம். இப்போ பிசுறு உள்ளே போகிற மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து மடித்து அடிச்சிருங்க. மெயின் பீஸ் தான் லைனிங் பீஸோட ஒரு இன்ச்சு கீழே வந்து இறக்கம் இருக்கணும்.
நீங்கள் ரெண்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் தையல் வந்து ஒரு மூணு தையல் சேர்த்து போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நான் இன்னொன்று உங்களுக்கு வந்து அடித்து திருப்பி காமிக்கிறேன். அதை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தையல் போடலாம். இப்போ அதே மாதிரி இன்னொரு இதுக்கும் நெக்குக்கும் நம்ம அடிச்சுக்கலாம். அதை இதை நம்ம இந்த சுடிதார் வெட்டிட்டு சைடு பிட்டு வரும், அதை வந்து எடுத்து வச்சுருங்க. இதுக்கு வந்து ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுலாம் இல்லை, நமக்கு அந்த அடித்து திருப்புற அளவுக்கு இருந்தால் போதும். அளவு வந்து கரெக்டாக வளைச்சி தையல் போட்டுருங்க. கரெக்டாக இப்போ மெயின் பீஸ் போடும்போது கரெக்டாக அதிலே தையல் போட்டுருங்க, மாறிடாமல். அப்போ வந்து ரெண்டு கிளாத்லேயும் தனித்தனியாக தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நெக் வந்து வித்தியாசம் வரும். தச்சு திருப்பும்போது ஒரே மாதிரி வராது. உங்களுக்கு டிசைன் நெக்கு போடுறத விட இந்த மாதிரி போட் நெக் வந்து ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. நமக்கு ரொம்ப அதிகமாக இறக்கமும் வராது, முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து நெக்கு இறங்கியும் வராது. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். நம்ம இந்த அழுத்தி கொஞ்சம் அதில் வந்து பீஸ் நம்ம ஜாயின் போட்டிருக்கிறதுனால அந்த இடத்துல கொஞ்சம் அழுத்தி கட் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு வந்து அந்த லைனிங் பீஸ் தெரியுது அப்படின்னு சொன்னால் அந்த லைனிங்கில் மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க முதல்ல. அதை நான் அப்படியே உங்களுக்கு திருப்பி காமிச்சேன். இதில் வந்து லைனிங் பீஸில் வந்து மடக்கி ஒரு தையல் போட்டுருங்க. போட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு நெக் வந்து ஃபினிஷிங் கிடைக்கும், நீட்டாக இருக்கும், உள்ளே போயிடும். இந்த லைனிங் பீஸ் வெளியிலே தெரியாது. இப்போ அதை கரெக்டாக உள்ளே திருப்பிட்டு தையல் போட்டுருங்க. திக்காக இருந்தால் தான் உங்களுக்கு கழுத்து பீஸ் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இல்லைன்னா வந்து திருகி திருகி வரும் நெக்கு வந்து துணி உள்ளார நீங்கள் வந்து கேன்வாஸ் கொடுக்கலன்னு சொன்னால். கேன்வாஸ் இல்லாத நேரம் இந்த மாதிரி லைனிங் பீஸை கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ நம்ம உள்ளே ஒரு மடக்கு மடக்கி அடிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து லைனிங் பீஸ் வெளியிலே தள்ளாது.
இப்போ அதே மாதிரி நம்ம சுற்றி ஓட்டிட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எத்தனை தையல் தேவையோ மூணு நான் மூணு தையல் நாலு தையல் போட்டுக்கிட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு ஃப்ரண்ட்டில். இப்போ நம்ம சுற்றி ஓட்டிடலாம் ஃபுல்லாக. இப்போ ஃபுல்லாக நம்ம அடித்து சுற்றி கரைச்சாச்சு. இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக நம்ம சோ ஓவர்லாக் போட்டு ரெண்டையும் ரெண்டு ஷோல்டரையும் சேர்த்து தையல் போட்டிங்கன்னா இன்னும் வந்து ஷோல்டர் விலகாமல் இருக்கும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் எத்தனை தையல் போட்டால் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். கரெக்டாக இருக்கணும் அளவு, ரெண்டு அளவும் ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே மாதிரி. அதனால தான் நம்ம தைக்கும்போது இந்த ஷோல்டர் அளவு வந்து கரெக்டாக அளவு பார்த்து தைக்கிறது. கழுத்து பீஸ் அடிக்கும் போதுமே இந்த மாதிரி கிளாத்தில் வந்து பிசுறு வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓவர்லாக் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஷோல்டர் வந்து வச்சு திருப்பிடுங்க பிசுறு தெரியாமல். இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு வரணும். உங்கள் போடும்போது நீட்டாக இருக்கும் உங்களுக்கு போடுறதுக்கு. இப்போ நான் அது ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த ரெண்டு இதையும் சேர்த்து அழகாக தையல் போட்டுட்டிங்கன்னா வித்தியாசமே வராது. அது ஷோல்டரும் வந்து வெளியில் தள்ளாது. கரெக்டாக இழுத்து வச்சு ஓவர்லாக் போட்டு நீங்கள் அதில் கரெக்டாக தையல் போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தான் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. போட் நெக் முடிஞ்ச அளவுக்கு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வர்ற அளவுக்கு வந்து நீங்கள் தைச்சிக்கிறங்க. இது போட்டிங்கன்னா தான் ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும். இப்போ நான் அதை ஓவர்லாக் போட்டு உங்களுக்கு நான் தையல் போட்டு காமிக்கிறேன். ஆல்ரெடி ஒரு நெக்கில் நான் இது வந்து பழைய டாப்பு இந்த அளவுக்கு தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். இந்த அளவு வந்து க கரெக்டாக மூணு தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக டிசைன் இருக்கிறதுக்கு நமக்கு எந்த டிசைனும் வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் கோல்டு கலரில் வேணால் இந்த மாதிரி ப்ளைனாக இருக்க கிளாத்தில் வந்து பைப்பிங் மாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இந்த ரெண்டு அளவும் ஒரே மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா ஷோல்டரும் வந்து இவ்வளோ தான் கிடைக்கும். வெளியிலையும் தொங்கி வராது, வெளியில் வந்து ஷோல்டர் வந்து தள்ளாது. இப்போ நான் அதே மாதிரி உங்களுக்கு நான் அடித்து காமிக்கிறேன். மூணு தையல் போடுங்க. போட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். அந்த ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும் உங்களுக்கு. கரெக்டாக ஒரு பக்கமாக ஷோல்டர் வச்சுக்கிறோங்க. ஷோல்டர்லேருந்தே தையல் போடுங்க. உங்களுக்கு இது போட கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் தனித்தனியாகவே போட்டுட்டு மூணு மூணு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏன் ஜாயின் பண்ணுறோன்னா ஷோல்டர் வந்து வெளியில் தள்ளாது. அதுக்காண்டி இந்த மாதிரி தைச்சிட்டு வந்து ஜாயின் பண்ணோம்னா நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
கீழே துணி புடி பற்றாமல் கரெக்டாக பார்த்து அந்த அளவுக்கு தையல் போட்டுக்கிறோங்க. நீங்கள் எங்கே தையல் ஆரம்பிச்சிங்களோ அதில் கொண்டு வந்து அப்படியே முடிச்சிருங்க. அதை வந்து சின்னதாக ஒரு டேக் அடித்து அடுத்தது அப்படியே கொஞ்சம் தள்ளிக்கிறங்க. நம்ம பிசுரை வந்து லாஸ்ட்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். மூணாவது தையலுக்கு அப்படியே ஊசியை தூக்கிட்டு ஒரு கால் இன்ச்சு தள்ளிக்கிறங்க. நீங்கள் கேன்வாஸ் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக கேன்வாஸ் போட்டிங்கன்னா ஃபினிஷிங் இன்னும் நீட்டாக கிடைக்கும். நல்லா சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் அடுத்த தையல் எங்கே ஆரம்பிச்சிங்களோ அந்த இடத்துல வந்து லைட்டாக ரொம்ப இல்லாமல் ஒரு ரெண்டு குத்து குத்திட்டு அதை எடுத்துருங்க. நம்ம டேக் அடித்ததே தெரியக்கூடாது. இப்போ பாருங்கள், கரெக்டாக போடும்போது உங்களுக்கு லைட்டாக அந்த மாதிரி இழுத்து கொடுக்கும். நெக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நெக்கு வந்து உங்களுக்கு மூணு தையல் போட்டிருக்கிறதுனால நூல் மாத்திரம் முடிஞ்ச அளவுக்கு மேட்சிங்காக போட்டுக்கிறோங்க. நம்ம தையல் ம கரெக்டாக அந்த ஃபினிஷிங் மாத்திரம்தான் தெரியணும், தையல் வந்து வெளியில் தெரியக்கூடாது. அந்த மாதிரி கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் அதை முடிச்சுட்டு உங்களுக்கு ஓப்பன் மாத்திரம் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். ஓப்பன் அடிக்கிறது தான் ஒருத்தருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நான் எப்படி ஈஸியாக ஓப்பன் அடி ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன் முழுசாக முடிச்சுட்டு. இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம போட் நெக் எப்படி கட் பண்ணி அடித்து திருப்புறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். நான் இந்த ஃபினிஷிங் பண்ணிவிட்டு நான் இது ஃபோட்டோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு. நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஃபுல்லாக கட் பண்ணுறது எப்படிங்கிறது வந்து சுடிதார் அளவெடுத்து எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து போடுறேன். நான் போடுற தொடர்ந்து போடுற வீடியோவுக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.